அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் சங்கை மிகுந்த அரஃபாவினுடைய தினத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். இந்த அரஃபாவினுடைய தினத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய மூன்று விதமான சிறப்புகளை குறித்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னல் அவர்கள் கூறிய நபிமொழிகளைத்தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்பாக முதலில் அரஃபா என்றால் என்ன? இந்த அரஃபா என்ற இடத்திற்கும் இந்த நாளிற்கும் ஏன் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கிறது என்பதை முதலில் நாம் தெரிந்தாக வேண்டும். இந்த அரஃபா என்ற இடத்தில்தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுவர்க்கத்திலிருந்து அல்லாஹ்வால் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டதற்கு பின்பாக வெவ்வேறு இடங்களில் இருந்த ஆதமும் ஹவ்வாவும் மீண்டும் இந்த உலகத்தில் முதன் முதலில் இருவரும் சந்தித்துக் கொண்ட இடம்தான் அரஃபா. எனவே தான் அரஃபா என்றால் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகுதல் என்று பொருள். இருவரும் இந்த உலகத்தில் முதன் முதலில் ஒன்று சேர்ந்த இடமாக அரஃபா என்ற அந்த இடம் திகழ்கிறது. அதையும் ஒரு படி தாண்டி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டம், அதாவது அவர்களுடைய இறுதி பேருரை அந்த அரஃபாவினுடைய இடத்தில் பல்லாயிரம் சஹாபாக்கள் குழுமி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கிய திருவசனம், நாம் உங்களுடைய தீனை நாம் பரிபூர்ணமாக்கி விட்டோம் என்ற அந்த திருவசனத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அரஃபாவினுடைய இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் அவர்களுக்கு இறக்கினான். அந்த நாளில்தான் இந்த தீன், இந்த இஸ்லாமிய மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்ட ஒரு மார்க்கமாக அந்த நாளில் அறிவிக்கப்பட்டது. இதற்கு பிறகு இந்த இஸ்லாமிய சட்டங்களில், இந்த இஸ்லாமிய ஷரீஅத்தில் எந்த ஒன்றையும் சேர்க்கவும் முடியாது, இதிலிருந்து எந்த ஒன்றையும் குறைக்கவும் முடியாது என்பதுதான் இஸ்லாமிய நியதி. மேலும் இந்த அரஃபாவினுடைய பல சிறப்புகளை குறித்து பல விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதில் மிக முக்கியமான இந்த மூன்று விஷயங்களை நாம் தெரிந்தாக கடமைப்பட்டிருக்கிறோம். முதலில் அரஃபாவினுடைய அந்த நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு முஸ்லிமினுடைய இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அரஃபாவினுடைய நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலகில் வாழக்கூடிய அடியார்களுக்கு விடுதலை, அதாவது நரக விடுதலையை அளிக்கும் அளவிற்கு வேறு எந்த ஒரு நாளிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நரக விடுதலையை அளிப்பதில்லை. அந்த அளவிற்கு இந்த நா இந்த நாளில், இந்த அரஃபாவினுடைய தினத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நரகத்தில் உள்ள நரகவாசிகளுக்கு நரக விடுதலையை அளிக்கின்றான். அன்றைய தினம் அவன் அரஃபாவில் உள்ளவர்களை நோக்கி, இவர்கள் எதை நாடி இங்கு குழுமி இருக்கிறார்கள் என்று பெருமிதத்தோடு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். எனவே இதனுடைய முதல் சிறப்பு என்பது நரக விடுதலையை நமக்கு பெற்றுத்தரும் மிக முக்கியமான ஒரு நாளாக இந்த அரஃபாவினுடைய தினம் இருக்கிறது. இரண்டாவதாக திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பிலே மூன்றாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அரஃபாவினுடைய நாளில் கேட்கப்படும் துஆவே சிறந்த துஆவாகும். துஆக்களில் சிறந்தது அரஃபா நாளில் கேட்கப்படக்கூடிய துஆ என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். பொதுவாக அல்லாஹ்வினுடைய ஒரு நியதி, அதாவது பொதுவாக நமக்கே, அதாவது பொதுமக்களுக்கு ஒரு பழக்கம் என்றே சொல்லலாம். ஒருவர் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவரிடத்தில் நாம் ஏதேனும் உதவிகளை நாம் கேட்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய சந்தோஷமான அந்த நிலையில் அவன் கொடுத்து விடுகிறான். ஏனென்றால் அவன் அந்த சமயத்திலே சந்தோஷத்தோடு இருக்கிறான். சந்தோஷமான நிலையில் ஒரு மனிதனுடைய உள்ளம் என்பது விசாலமாகி விடுகிறது. அனைத்தையும் மக்க கொடுக்க வேண்டும் என்ற விசாலத்தன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அவனுடைய உள்ளத்தில் போட்டு விடுகிறான். எனவே ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட நாம் உதவி கேட்டால் அவர் நிச்சயம் மறுக்க மாட்டார். அதுபோன்றுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சந்தோஷமாக மிகவும் மகிழ்ச்சியாக உச்சக்கட்ட மனிதர்களையும் தாண்டி ஹசானாக்களில் குறைபடாத அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அவனுடைய அந்த சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த அரஃபாவினுடைய தினத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அவனுடைய கருணையையும் ரஹமத்தையும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அதிகம் பொழியக்கூடிய இந்த நாளில் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆவும் அல்லாஹ்விடத்தில் ஆக சிறந்தது என்பதைத்தான் இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். மூன்றாவதாக மிக முக்கியமான ஒரு அமல், அதாவது முஸ்லிமினுடைய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த அரஃபா நாளில் நாம் அனைவரும் சுன்னத்தான இந்த நோன்பை நோக்க வேண்டும். ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் அரஃபாவினுடைய இடத்தில் இருப்பவர்கள் அங்கு நோன்பு பிடிக்கக்கூடாது, அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனினும் அரஃபாவினுடைய நாளை அடைந்ததற்காக வேண்டி இந்த உலகத்தில் ஹஜ் செய்யாத முஸ்லிமான மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்களோ அத்துணை பேரும் இந்த நாளில் நோன்பு நோற்பது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுன்னத்தாக்கப்பட்டுள்ளது. எனவே வரக்கூடிய அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய ஒன்பதாவது பிறை அன்று ஞாயிற்றுக்கிழமை நாம் நிச்சயம் நோன்பு பிடித்தாக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அதற்கான உடல் ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் நமக்கு தருவானாக. ஆமீன். எனவே இந்த அரஃபாவினுடைய மூன்று சிறப்புகளையும் நாம் கவனத்தில் கொண்டு இந்த அரஃபாவினுடைய தினத்தை பயனுள்ள தினமாக அல்லாஹ்வுக்கு பிடித்த நாளாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஏனைய நாட்களை போன்று இந்த நாளிலும் நாம் வீணான செயலில் ஈடுபடாமல் இருப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நமக்கு பாதுகாப்பு தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.